இந்த பிக் பாஸ் சீசன் 8லயே ரொம்ப அறிவுள்ள ஒரு பிளேயர், ரொம்ப புத்திசாலி, அவன் பொருளை எடுத்து அவனுக்கே போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு பிளேயரு. ஸ்ட்ராட்டஜினா இவருடைய ஸ்ட்ராட்டஜி தாங்க பெரிய ஸ்ட்ராட்டஜி. இவரை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை, பேச்சு திறமையில இருந்து எல்லாமே இவர்கிட்ட இருக்கு. டோட்டல் பேக்கேஜுங்க. இவர் தாங்க டைட்டிலுக்கான ஒரு தகுதியான நபர், இவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு வெளியில ஒரு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது முத்துக்குமரனுக்கு தான். இது மிகப்பெரிய உருட்டு, மகா உருட்டு. யார் உருட்டுறாங்கன்னா ஃபேட்மேன் சார். அவரு வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்துட்டு அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, ஒரு இதுக்கு முன்னாடி சீசன் 7ல ஜோபிகா உள்ள இருக்கும் பொழுது, இதுக்கு முன்னாடி நடந்த சீசன் 3ல வனிதா அவர்கள் பங்கு பெற்றாங்க. அவங்களுடைய மகள் தான் ஜோவிகா. அப்படிப்பட்ட ஜோவிகாவுக்கு வெளியில இருந்து ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் கேம்பெயின் பண்ண கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்தமா எல்லாருமே பேசணும், இன்க்ளூடிங் ஃபேட்மேன். ஆனா இந்த சீசன்ல ஃபேட்மேன் வெளியில வந்ததுல இருந்து முத்துக்காக அவர் ஓப்பனா நேத்து ஸ்பேஸ்ல சொல்றாரு ட்விட்டர்ல, நான் முத்துக்குமரனுக்காக ரிவ்யூ பண்ணல, முத்துக்குமரனுக்காக கேம்பெயின் பண்றேன். Yes, I am PR of Muthukumaran, நான் தான் இதுக்கு பின்னாடி இருக்கேன்னு சொல்லி டெலிபரேட்டா சொல்றாரு. இன்னும் ஓப்பன் சேலஞ்ச் எல்லாம் கொடுத்தாரு நேத்து. என்ன சேலஞ்சுனா, நான் பண்ற ஒரு சம்பவம் நீங்க எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க, முடிஞ்சா என்ன தோற்கடிச்சு காட்டுங்க அப்படின்றாப்ல. அதாவது அவர் முத்துவை ஜெயிக்க வச்சிருவாராம். இது கேம்பெயின் பண்ண போறாராம். ரிவ்யூன்றது வேற, கேம்பெயின் அப்படிங்கிறது வேற. ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டா நான் பண்ணுவேன், ஏன் விருப்பம். என்னதான் நான் ஒரு கண்டஸ்டண்டா இருந்தாலும் நானும் வந்து ஒரு பிக் பாஸ் ஆடியன்ஸ் தான், 6 இயர்ஸா ரிவ்யூ பண்ண அனுபவம் எனக்கு இருக்கு, சோ நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. சோ முத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய கை யார் அப்படின்னா அது ஃபேட்மேன் ரவீந்திர அவர்கள் தான். இது ஒரு பக்கம் இருக்குதா? எதுக்கு இப்ப முத்து பத்தி பேசுறீங்க அப்படின்னா, முத்துவுடைய மனசுக்குள்ள என்ன ஒரு நினப்பு இருக்கு, எப்பயுமே நம்மளை மிஞ்ச ஆள் இல்லை, பேச்சு திறமையில நம்மளை அடிச்சுக்க முடியாது. அதாவது ரூல்ஸ், அந்த லூப் ஹோல் இருக்குல்ல, ரூல்ஸ்ல பிக் பாஸ் வந்து என்னென்ன ரூல்ஸ் கொடுத்துருக்காரோ அந்த ரூல் புக்ல என்னென்ன லூப் ஹோல்ஸ் இருக்கோ அதை பயன்படுத்தி தன்னுடைய கேம் தனக்கேற்ற மாதிரி பயங்கரமா விளையாடக்கூடிய ஒரு நபர் முத்துக்குமரன். இது எல்லாருக்கும் தெரியும். எதிராளி ஒண்ணு பேசினானா அவன் அசர்ற மாதிரி இன்னொரு வார்த்தையை சொல்லி பேசி அவனை மடக்கக்கூடிய ஒரு திறமை வந்து முத்துக்குமரன் கிட்ட இருக்கு. ஆனா அது முத்துக்குமரன் கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்ற ஒரு கேம்பெயினை முத்துக்குமரன் ஃபேன்ஸ் பண்றாங்க. அப்படி இல்ல ராசா, இன்னொருத்த நான் இங்க இருக்கேன் அப்படின்றத ஒருத்தவங்க காட்டியிருக்காங்க, ஜாக்லின் அவர்கள். என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். இப்ப நீ ஜாக்லினுக்கு சொம்படிக்க போற அதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ் நான் பிஆர் கிடையாது, but I am supporter of Jacqueline. எனக்கு அவங்க கேம் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு அவங்க பண்ண சில விஷயங்கள் எனக்கு இன்னமும் பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த வாரம் முழுக்க ரெண்டே பேர் மட்டும்தான் கண்டென்ட் பண்ணணும், நான் தான் பேசுவேன், மத்தவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை பேருடைய கேமையும் கெடுத்தது மட்டும் இல்லாம யாரையும் பேச விடாம இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஜாக்லின் அவர்கள் அந்த ரெண்டு பேரையுமே அவங்க ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல, அதை நம்ம முக்கியமா பார்த்தே ஆகணும். சௌந்தர்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தர்யாவோட கேம் இந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கு? அவங்க பாட்டு ஒரு ஃப்ரீ ஜோன்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த மேனேஜர் டீம்ல எனக்கு இருக்கவே பிடிக்கலன்றாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு பேச தெரியலையா, என்ன பேசணும்னு ஐடியா இல்லையா.
தன்னுடைய வாதத்தை பேசக்கூட தெரியாத ஒரு நபருக்கு எப்படா நீங்க ஓட் பண்றீங்க? கேட்டா கியூட்டா இருக்குன்றீங்க, கிரிஞ்சா இருக்குன்றீங்க. அவங்க வந்து ரொம்ப கூலா ஹேண்டில் பண்றாங்களாம். யோ, அவங்க கதறாங்க, இவங்க பேசுறத என்னால கேட்கவும் முடியல, எனக்கு புரியவே மாட்டேங்குது, காடு மலைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு வந்து கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்க பேசுறது இரிட்டேட் ஆகுது, எல்லாமே ஓகே. ஆனா ஒரு கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு கேம் ஷோல பேச்சு திறன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உன் பாயிண்ட கூட பேச தெரியாத நீ எப்படி வந்து கப்புக்கான ஒரு தகுதியான ஒரு நபரா இருப்ப? இது சௌந்தர்யாவுக்கு ஒரு கேள்வி. இன்னொரு சைட்ல அருணும் முத்துக்குமரனும் இந்த வாரம் முழுக்க நான் கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கண்டென்ட்ல எல்லாரும் ஓவர்டேக் பண்ணி ஓவர் டூ பண்ணி பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயம் காலையில நம்ம பார்த்தது என்னன்னா, ஜாக்லின் அவர்கள் அருணை வந்து நீ வந்து எந்த சாட்டர்டே நினைச்சோம் எனக்கு பயம் கிடையாது அப்படின்னு அருண் சொல்லியிருப்பாரு. அந்த பாயிண்டை எடுத்து வச்சு அருணை மடக்குன ஜாக்லின் அதோட நிப்பாட்டாம இன்னொரு முனையில முத்துக்குமரன் இருக்காருல்ல, அதாவது முத்துக்குமரன் மேனேஜரா இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறாப்புல, லேபரா போன பிறகு அங்க வேற ஒரு பேச்சு பேசுறாப்புல. அதாவது ஆக்சுவலா அவர் கேம் விளையாடணும்னு ஆசைப்படுறாரு, நல்லா தெளிவா புரியுது. இண்டிவிஜுவலா அவர் வந்து தனியா ஒரு ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கறது ஆசைப்படுறாரு. ஆனா மொக்க வாங்கினதுதான் மிச்சம். எங்க எங்கெல்லாம் மொக்க வாங்கினாரு? முதல்ல காலையில பிக் பாஸ் கிட்ட மொக்க வாங்கினாரு. அதை கூட நம்ம ஆட்கள் வந்து எப்படி தெரியுமா பேசிட்டாங்க, நம்ம ஆட்கள்ன்ற பாருங்க, முத்து ஃபேன்ஸ் வந்து எப்படி அதை மாத்திட்டாங்கன்னா, பிக் பாஸே அசர்ற மாதிரி ஒரு பதில சொல்லக்கூடிய ஒரே திறமை படைத்த ஒரு வீரண்டா எங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் காரி துப்பி ஏண்டா மாத்தி மாத்தி பேசுறீரா அப்படின்னு சொல்லி கேக்குறாப்புல. அது இவங்களுக்கு தெரியல. பிக் பாஸ் கேட்ட பிறகு திருப்பி ஒரு பதில் கொடுத்தாரு. அந்த பதில் யாரா இருந்தாலும் கொடுத்திருக்க முடியும். அருண் சொன்னார் பாருங்க கரெக்டா, அவன் வெறும் மவுத் பீஸ் தான், அவன் பேச்சு மட்டும்தான், மூளை அப்படிங்கிறது மஞ்சரி தான். ஏன் மஞ்சரி இந்த இடத்துல வராங்கன்னா, ஸ்வாப்பிங்ல யாரை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த முறை வந்து டிஃபரெண்டா பிக் பாஸ் வந்து ஒரு விஷயத்தை வச்சுட்டாரு. என்ன வச்சுட்டாருன்னா, இந்த முறை மேனேஜர்ஸ் டீம்ல இருந்து யாரு லேபரா வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவை லேபர்ஸ் டீம் தான் எடுப்பாங்க, ஒர்க்கர்ஸ் தான் எடுப்பாங்க. அதே மாதிரி ஒர்க்கர்ஸ்ல இருந்து யார் மேனேஜரா ப்ரொமோட் ஆகி வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவை மேனேஜர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு டிசிஷனையும் இடமாத்தி விட்டாப்ல, கைமாத்தி விட்டார். சரிங்களா? சோ இவங்களுடைய செலெக்ஷன் யாரா இருக்காங்கன்னா, மேனேஜர்ஸ் டீம்ல இருந்து அருண் எடுக்கிறாங்க, லேபர்ஸ்ல இருந்து. லேபர்ஸ் டீம்ல இருந்து முத்துக்குமரனை தூக்கிட்டாங்க. அங்க இருந்து முத்து போனாப்புல, முத்து போயிட்டு அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் வந்து பண்றாப்புல லேபரா இருந்துகிட்டு. இந்த மேனேஜர் டீமுக்குள்ள இருக்கும்போது என்னெல்லாம் அவர் பேசினாரோ ஜாக்லின் வந்து கிளியரா ஒரு டீகோட் பண்ணிட்டாங்க முத்துக்குமரனுடைய கேமை. இந்த டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முத்து வந்து என்ன தெரியுமா சொல்றாரு, நேத்து வரைக்கும் அந்த யூனியன் லீடர் அப்படிங்கிற அந்த ஒரு பதவியை நம்ம தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு முத்து. சரிங்களா? இன்னைக்கு பிக் பாஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொன்ன உடனே டப்புன்னு அந்த இடத்துல போய் எல்லார்கிட்டயும் ஒரு பிரெயின் வாஷ் பண்றதுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் வந்து சொல்றாரு, இந்த முறை யூனியன் லீடர் பதவியை தேர்வு செய்யக்கூடிய அந்த உரிமையை லேபர்ஸ் கிட்டே நம்ம கொடுத்துட்டா எல்லாருமே யோசிக்கிறாங்க, எதுக்காக முத்து இப்ப சம்பந்தமே நம்ம இதை சொல்றாரு? ஏன்னா முதல்ல யாரு ஸ்வாப் ஆக போறாங்கன்ற டிஸ்கஷனை எடுக்கணும். அந்த டிஸ்கஷனை எடுக்கிறதுக்கு முன்னாடியே முத்துக்குமரன் இந்த பாயிண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்றாப்ல. இந்த முறை அந்த முடிவை அவங்க கிட்டே கொடுங்க, டிஃப்ரெண்டா ஒரு கேமை யோசிப்போமே அப்படின்ற மாதிரி சொன்னாரு. மஞ்சரி கூட கேக்குறாங்க, எதுக்கு நேத்து வரைக்கும் ஒரு ரூல் இருந்தது, இன்னைக்கு எதுக்கு நீ சம்பந்தமே இல்லாம இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது புதுசா எதனா ட்ரை பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ஜாக்லின் கிளியரா கண்டுபிடிச்சிட்டாங்க, முத்துக்குமரன் அவன் அவன் கேமை விளையாடணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி பண்றான். ஒருவேளை முத்துக்குமரனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, நம்மளை தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற டவுட் வந்துருச்சு. அப்படி ஒருவேளை நம்மளை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்க போய் யூனியன் லீடரா வந்து நம்ம தான் அங்க தேர்வாகணும். அதுக்கு அங்க போய் என்ன பண்ணுவாரு முத்துக்குமரன், எல்லாரையும் மண்டை கழுவி யூனியன் லீடரா அவர் ஆயிடுவார். அதனால தான் இப்ப இந்த பாயிண்ட் எடுத்துட்டு வந்து வைக்கிறாருன்னு சொல்லி ஜாக்லின் கிளியரா முத்துவுடைய கேமை புரிஞ்சு அங்க சொல்லிட்டாங்க. சோ இதன் பின்னாடி என்ன நடக்குது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, நேத்து வரைக்கும் என்ன ரூல்ஸ் இருந்துச்சோ அதேதான் ரூலா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. உடனே முத்துக்குமரன்ல அந்த இடத்துல மறுபடியும் ஒரு பெல்ட் அடிக்கிறாப்புல. என்ன பெல்ட் அடிக்கிறாருன்னா, புரிஞ்சு போச்சு இவங்க வந்து உஷாராயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருச்சு. புரிஞ்ச பிறகு வந்து என்ன சொல்றாரு திருப்பி, ஒருவேளை என்ன அவங்க கூப்பிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இந்த ரூலை போட தேவையில்லை, எந்த ரூலை போட தேவையில்ல, நீங்களே செலக்ட் பண்ணலான்ற ரூலை நீங்க போட தேவையில்ல. ஒருவேளை நான் அங்க போகலைன்னா இந்த ரூலை நீங்க போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவரு ரெண்டு சைடு கோல் போடுறாரு. ஒருவேளை முத்துக்குமரன் அங்க போயிட்டாரு அப்படின்னா இந்த ரூலை நீங்க போட தேவையில்ல, நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரூலை போட தேவையில்ல அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்கன்னா இவங்களே என்ன பண்ணுவாங்க, முத்துக்குமரன் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இவங்க சூஸ் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதுக்கு இவங்க கிட்ட ஒரு பிட்டு. அதுக்கப்புறமா ஒருவேளை நான் போகலைன்னா நீங்க அந்த ரூலை போடுங்க. சோ முத்து கிளியரா தான் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மாத்தி மாத்தி பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. ஜாக்லினுக்கு கிளியரா புரிஞ்சு போச்சு, முத்து கேம் பியூரா அவன் வந்து கேம் மட்டும் தான் ஆடுறான். சோ நம்மளை வந்து நல்லா அவன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறான், அதுக்கு நம்ம இடமே கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது நடக்குதா? இது நடந்துட்ட பிறகுதான் முத்துக்குமரனை தான் அவங்க சூஸ் பண்றாங்க. அங்க போறாரு, லேபரா இருக்கிறாரு. லேபரா இருந்துகிட்டு அந்த பெடலிங்லாம் அந்த கையில பண்ணது, காலில் பண்ணது, இதெல்லாம் நடந்துருச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்ட பிறகு மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மீட்டிங் போடுற இடத்துல என்ன நடக்குதுன்னா, முத்துக்குமரன் மறுபடியும் எந்திரிச்சு மேனேஜர்ஸ் கிட்ட சில கோரிக்கை, அதாவது லேபர் டீம்ல இருக்கும் போதும் தான் தான் முன்னணியில இருக்கணும், மேனேஜரா இருக்கும் போதும் தான் தான் முன்னணியில இருக்கணும் அப்படின்ற ஒரு டிசிஷன்ல அவர் தான் எந்திரிச்சு எல்லா இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே அவர் என்ன பண்ணுவாரு, ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கலாமா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கலாமா, இதே தான் அங்க போய் பண்ணிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்னன்னா, யூனியன் லீடர் அப்படிங்கிற அந்த ஒரு பதவியை நாங்களே சூஸ் பண்ற மாதிரி எங்களுக்கு அந்த சலுகையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க யார் யாரு எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க, யார் யாரோட உடல்நிலை எப்படி இருக்கு, எல்லாமே இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் தெரியும், மேனேஜர்ஸை விட இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் தெரியும். அதனால எங்க கிட்ட அந்த ஒரு முடிவை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்க எங்கள ஒருத்தரை தேர்வு செஞ்சு எங்களுக்கான ஒரு வேலைகளை நாங்க சிறப்பா செஞ்சுக்க முடியும். பிளஸ் யார் யாருக்கு எப்ப வேலை கொடுக்கணும், என்ன வேலை கொடுக்கணும்ன்றதை நாங்க வந்து டிசைட் பண்ணிப்போம். இந்த ஒரு சலுகையை, வார்த்தையை நீங்க நோட் பண்ணணும், இந்த ஒரு சலுகையை நீங்க எங்களுக்காக செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாப்புல. ஜாக்லின் உடனே அந்த இடத்துல புடிச்சிடுறாங்க.
ரைட்ராடே எங்க கிட்டேவா அப்படின்னு சொல்லி இத்தனை நாளா முத்துக்குமரன் என்ன பண்ணுவாரோ அதை ஜாக்லின் பண்ணாங்க. என்ன அப்படின்னா குடு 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 குடுன்னு ஓடுறாங்க. உள்ள ஓடி போயிட்டு ரூல்ஸ் புக்கை எடுத்துட்டு வராங்க. அப்பயே முத்துக்குமரனுக்கு புரிஞ்சிருச்சு, ரைட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாரு அவர். அவருக்கு தெரிஞ்சிருச்சு ஜாக்லின் கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஜாக்லின் ரூல் புக்கை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்கோர் பண்றாராமா. என்ன ஜாக்லின், ஏன்னா ரூல் புக்கை படிச்சதெல்லாம் இவர் தான் ரூல் படிக்கிறாப்ல, இவரும் மஞ்சரி தான் ரூலை படிக்கிறாங்க. சோ அவங்களுக்கு தெரியும். ஜாக்லின் வந்து அந்த ரூல் அவங்களுக்கு தேவையான ரூலை தேடுறாங்க. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன்ல இதோ இருக்கு மேடம் அப்படின்றாரு. அந்த இடத்துலயும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஜாக்லின். நான் பாத்துக்கிறேன், இப்பயாச்சும் என்ன வந்து பேச விடுங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசி ஒரு ரூலை எடுக்கிறாங்க. என்ன ரூல் அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வேலை ஆட்களுக்கு என்ன வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறத மேனேஜர்ஸ் தான் முடிவு செய்யணும். சோ நாங்க அந்த முடிவை நாங்க செஞ்சுக்கிறோம், நீங்க அதை செய்யணும்னு நினைக்காதீங்க, சரிங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யூனியன் லீடர் அப்படிங்கிற ஒரு பதவியை கூட நாங்க சூஸ் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அதாவது அந்த ரூல்ஸ் எல்லாமே படிக்கிறாங்க மேனேஜர்ஸ் வந்து தேவையான ரூல்ஸை போட்டு இந்த வீடு இயங்கக்கூடிய வேலைகளை ஆட்கள் கிட்ட இருந்து வேலை வாங்கணும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸை படிச்சு காட்டி முத்துக்குமரன் என்ன பண்ணுவாரோ அந்த இடத்துல கூட யாரோ அவரு நம்ம விஷால் வந்து கர்மா இசிய பூமராங்கன்னு சொல்லுவாப்புல. ஏன்னா முத்து இதுதான் உண்மையாவே உன் பொருள் எடுத்து உன்னையே போடுறது. முத்துக்குமரன் மத்தவங்களுக்கு செய்யறது மேட்ரு கிடையாது, முத்துக்குமரனுக்கே ஒருத்தவங்க செய்யறாங்க பாருங்க. நான் எதுக்கு இதை இவ்வளவு பில்டப் கொடுத்து சொல்றேன் அப்படின்னா, முத்து மட்டும்தான் இன்டெலிஜென்ட், முத்து மட்டும்தான் சூப்பர் பிளேயர், முத்து மட்டும்தான் கப்புக்கு வந்து தகுதியான நபர் அப்படிங்கிற ஒரு பில்டப்பை இனிமே பேசாதீங்க. முத்து மாதிரியான ஆட்கள் அங்க இருக்காங்க, முத்துவை விட நல்லாவே விளையாடக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸ் கிடைக்கல, அதனால அவங்க வந்து வெளியில தெரியல. முதல் 3 வாரங்கள் இருந்த முத்து ஆக்டிவா இருந்தார். என்னைக்கு இந்த கோட்டை அழிச்சு பாய்ஸ் தனியா கேர்ள்ஸ் தனியா போட்டாங்களோ அதோட முத்துவோட கேம் முடிஞ்சு போச்சு. டீமா இருக்கிற வரைக்கும் முத்து சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாரும் கேட்டாங்க, வேற வழி இல்லாம யாருக்கும் எந்த விதமான யோசனையும் இல்லை. சோ முத்து அந்த இடத்துல பேசும்போது அதை கேட்டு எல்லாருமே செயல்பட்டாங்க. கோட்டை அழிச்ச பிறகு அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். ரயன் பேசுற பேச்சுக்கே முத்துவால ஈடு கொடுத்து பேச முடியல இன்னைக்கு. அதை பல இடங்களை வந்து கட் பண்றாங்க. ஏன்னா ரயனை வந்து ஒரு பக்கம் புறக்கணிக்குது விஜய் டிவி, அது ஒரு பக்கம் இருக்கு. என்னதான் சேனல் ப்ராடக்டாக இருந்தாலும் ரயன் முத்துக்குமரனை எதிர்த்து பேசக்கூடிய விஷயங்கள் சிலவற்றை கட் பண்றாங்க. அதாவது தேவையானதை வச்சுக்கிட்டு முக்கியமான பாயிண்ட் எல்லாமே கட் பண்றாங்க. சோ முத்துக்குமரனால என்ன பண்ண முடியல, முந்தி மாதிரி எல்லார்கிட்டையும் பேசி ஜெயிக்க முடியல. ஈவன் அருண் கிட்ட கூட அவரால் பேசி ஜெயிக்க முடியல. சரிங்களா? அது ஒரு மாதிரி சண்டையா மாறுது. ஆனா பாயிண்ட் வைஸா பாயிண்ட் சொல்லி நான் அடிப்பேன் அப்படின்ற வேலை யார்கிட்ட பலிக்கல, ஜாக்லின் கிட்ட பலிக்கல. முத்து என்ன செய்வாரோ அதே மாதிரி ரூல் புக்கை காட்டி இதோ பாருங்க இந்த மாதிரி தாங்க இருக்கு, நாங்க அந்த மாதிரி முடிவு எடுத்துக்கிறோங்க அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்குமரன் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டாருங்க.
இதுக்கப்புறமா நடந்த ஒரு விஷயம் தான், பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாரு, அந்த ரூல்ஸை ஜாக்லினை திருப்பி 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 படிக்க சொல்றாரு. அப்ப சடார்னு எல்லாருக்கும் என்ன தோணிருச்சு அப்படின்னா, ஒருவேளை ஜாக்லின் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க போல, அதனாலதான் திருப்பி திருப்பி ரூல்ஸை படிக்க சொல்றாரு போலன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி அந்த டைம் முத்துக்குமரன் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரே ஆனந்தமா இருந்திருக்கும். என்ன ஆனந்தமா இருந்திருக்கும்னா, என் தலைவனையே நீ கலாய்க்கிறியா, என் தலைவனையே நீ கலாய்க்கிறியா, இரு இப்ப இருக்குது பாரு, இந்த விஷயத்தை வச்சு நாங்க ட்வீட் போட்டு ட்விட்டரே நாங்க ட்ரெண்டிங் ஆக்கி விடுறோம்னு சொல்லிட்டு இந்நேரத்துக்கு டைப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில என்ன ஆயிடுச்சு, அதை படிக்க சொன்னதே முத்துக்குமரனுக்காகத்தான். ஏன்னா அந்த பெடல் பண்ணார்ல, அவர் வந்து பெடல் பண்ணது காலில் பண்ணது, அப்புறமா கையில சுத்தி விட்டு அப்படியே நின்னது, இது எல்லாமே முத்துக்குமரன் பண்ணதை நோட் பண்ணியிருக்கிறாரு பிக் பாஸ். நோட் பண்ணி சைக்கிள் அப்படிங்கிறது சரியாக பெடலிங் செய்யப்படவில்லை, பெடலிங் அப்படிங்கிறது வந்து நம்ம கைகளாலோ கால்களாலோ பண்ண வேண்டியது, சுத்திட்டு அப்படியே வந்து சுத்தும் போது நிப்பாட்டுறது, கால் அதாவது கையில பெடல் பண்ண வேண்டிய சைக்கிளை காலில் பெடல் பண்றது, இது தவறு. இது ஏன் இது அவர் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்க இப்ப பாத்ரூமை இனிமே யாரும் பயன்படுத்த முடியாது, அதை நாங்க க்ளோஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது முத்துக்குமரனுக்கான ஒரு மிகப்பெரிய அடி. அதாவது தன்னுடைய சாணக்கியத்தனம் நினைச்சு ஒரு விஷயத்த கேனத்தனமா பண்ண போய் சிக்கிட்டார். இதான் நடந்துச்சு. எல்லா டைமும் நம்மளுடைய யோசனைகள் செயல்படும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்க கூடாது இல்லையா? ரொம்ப அசால்ட்டா, ரொம்ப ஜாலியா, விளையாட்டா அவர் ஏதோ மாஸ் பண்றதா நினைச்சு பண்ணாப்புல. ஆனா பிக் பாஸ் அதுக்கான ஒரு ஆப்பை வச்சுட்டாரு. இந்த இடத்துல இதாண்டா சான்ஸ் சொல்லி அருண் வச்சு லெப்ட் ரைட்னு வாங்குறாப்புல முத்துவ. இது தேவைதான், இது தேவைதான். ஓவரா ஆடக்கூடாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஆடக்கூடாது. இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் அருணை டீல் பண்ண விதமா இருக்கட்டும், முத்துக்குமரனை டீல் பண்ண விதமா இருக்கட்டும், செமையா பண்ணியிருக்காங்க. சீரியஸா செமையா பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இல்ல, முத்துக்குமரனுக்கு நான் ஒரு ஈக்குவலான ஒரு காம்படிட்டர் தான் அப்படிங்கறத காட்டியிருக்காங்க இன்னைக்கு. ஏன்னா ஜாக்லினுக்கு பொதுவாகவே ஒரு விஷயத்துல புரிதல் அப்படிங்கிறது ஜாஸ்தியாவே இருக்கு. ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பேசுறாங்கன்னா அவங்க ஏன் பேசுறாங்க, அதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன, எந்த விஷயத்துக்காக இப்ப அதை அவங்க கொண்டு வராங்க, எல்லாமே அவங்களுக்கு புரியுது. கேம்ல ஒரு தெளிவு இருக்கு. என்ன இந்த கோவா கேங்குள்ள சிக்கிட்டு இருந்ததுனால அவங்களால சரியா அந்த பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. ஜாக்லின் இண்டிவிஜுவல், ஜாக்லின் மட்டும் தனியா விளையாடி இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு முத்துக்குமரன் இருக்கக்கூடிய இடத்துல ஜாக்லின் தான் இருந்திருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு 10 வாரங்கள் தொடர்ச்சியா நாமினேட் செய்யப்பட்டு 10 வாரங்களும் மக்களை சந்தித்து உள்ள சேவ் செய்யப்பட்டு இருக்காங்க, சேவ் செய்யப்பட்டு இருக்காங்க. இது உடனே பிஆர் ஓட்ஸ் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா ஓட்டிங்ல டாப்ல இவங்க தான் இருக்கணும். யாரு இருக்கணும்? ஜாக்லின் தான் இருக்கணும். இப்ப முத்துக்குமரனுக்கு ஃபேட்மேன் போன்ற மிகப்பெரிய ஆட்கள் ஆளுமைகள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஜாக்லினுக்கு அந்த மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தரை நம்மளால சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. இப்ப சௌந்தர்யாவுக்கு பின்னாடி விஷ்ணு இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அருணுக்கு பின்னாடி போன சீசனுடைய டைட்டில் வின்னரே இருக்கிறாங்க. ஜாக்லினுக்கு பின்னாடி யார் இருக்கா? சோ ஒரு வீணான ஒரு விமர்சனம். அதுவும் வந்து ஒரு பொய்யான ஒரு விமர்சனம் தான், ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. பிஆர் இருக்கு, பிஆர் இருக்கு. அப்ப ஃபேட்மேன் நான் பிஆர், முத்துடைய பிஆர்னு சொல்றாரு, அதுக்கு பேர் என்ன? அந்த ஸ்கிரீன்ஷாட் கூட காட்டுறேன். முத்துடைய பிஆர்னு மட்டும் சொன்னது மட்டும் இல்லாம ஜாக்லினுடைய ரசிகர்களை ஜாக்லின் ஜோக்கர்ஸ்னு சொல்றாரு. இதை வந்து எப்படிப்பட்ட ஒரு திமிரு! இதுக்குதான் ஒரே வாரத்துல ஊமை குத்து குத்து அனுப்பிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியான வார்த்தைகள் ஃபேட்மேன் அவர்கள் பேசுறதை தவிர்க்கணும். இன்னொன்னு, முத்துக்குமரன் இனிமே அவர் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கைவிடுறது நல்லது. முத்து விளையாண்டாருன்னா விளையாண்டாரு நம்ம தான் சொல்ல போறோம். பிளஸ் ஜாக்லினோட விளையாட்டு இன்னைக்கு மிக மிக அற்புதமாக இருக்கிறது. பேச்சு திறமையில நான் தான் தலை சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு. முத்துக்குமரனோட பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு. லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க ஜாக்லின். ரொம்ப கூலா, சண்டை போடல, கத்தல, இதுக்கு முன்னாடி ஆன மாதிரி சண்டைகள் அவங்க கூட நடக்கல. நீ ரூல்ஸ் பத்தி பேசுறியா, அதே ரூல் புக் வச்சு நான் உன்னை அடிக்கிறேன். நீ என்கிட்ட திமிரா பேசுறியா, நீ சொன்ன அதே வார்த்தையை வச்சு உன்னை நான் அடிக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சு ஓட விட்டாங்க. நீ முத்துக்குமரனுக்கு கில்ட் தாங்க முடியல, ஐயோ நான் இந்த மாதிரி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒத்துக்கிட்டாப்ல. இது நான் பண்ண தப்பு, நான் வந்து விளையாட்டா நான் பண்ணிட்டேன், அதுக்கான முழு பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மேனேஜரா இருக்கும்போது நீ எந்த அளவுக்கு பீத்தி நம்ம பேசுறோமோ அந்த அளவுக்கு லேபரா இருக்கும்போது அதுக்கான விஷயங்களை பின்பற்றி நம்ம நடக்கணும். அங்க போயிட்டு கப்பித்தனமா சில விஷயங்களை பண்றது இதெல்லாம் ராணுவ பண்ணிட்டு போயிடுவான். ராணுவ தான் அந்த இடத்துல ஒரு கோமாளியா நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். முத்துக்குமரன் நீயும் ஒரு கோமாளியா இருக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு வேலை அவர் பண்ணது. பட் ஜாக்லின் சூப்பர், இதுதான் உங்ககிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கிறோம், வாங்க. ஏன்னா காம்படிஷனே இல்லாம ஒருத்தர் ஜெயிக்க கூடாதுங்க, காம்படிஷனே இல்லாம ஒருத்தவங்க ஜெயிக்க கூடாது. அதே மாதிரி சௌந்தர்யா இந்த கேமுக்கு ஃபிட்டான நபர் கிடையாது. சௌந்தர்யா வந்து ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு நபர். இந்த சீசன் 8 உடைய பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வேணா சௌந்தர்யாவுக்கு கொடுக்கலாம். பட் கப்புக்கு தகுதியான நபரா சௌந்தர்யா இருப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. ஏன்னா பேசக்கூட அவங்க தயாரா இல்லை. தெரியலன்றதை தாண்டி ஒரு டிபேட்ல பேசக்கூட தயாரா இல்லை. இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ 1 on 1 பேசி ஜெயிக்க வேண்டிய ஷோ. இப்ப ரேங்கிங் டாஸ்க் வருதுன்னா சௌந்தர்யா என்ன பண்ணுவாங்க? பேசணும். இந்த 1ஆம் நம்பருக்கு நான் தகுதியான நபர், அதுக்கு நான் பேசணும்னா சௌந்தர்யா பேசுவாங்களா? அந்த கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்கா? வாய்ப்பே இல்லை, பேச மாட்டாங்க. எனக்கு தலை வலிக்குது, என்னால முடியல, எனக்கு பேச தெரியலன்னு போய் உட்காந்து அழதான் செய்வாங்க. பட் ஜாக்லின் அப்படி கிடையாது. முத்துக்குமரன் எப்படி ஒரு டோட்டல் பேக்கேஜா இருக்காரோ அதே மாதிரி ஜாக்லின் ஒரு டோட்டல் பேக்கேஜ் தான். பிளஸ் முத்துக்குமரனையே ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி ஜாக்லினுக்கு இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து பொங்குவாங்க, என்னடா இப்படி முட்டுற, என்னடா இப்படி சோம்படிக்கிற. பேசு, பிரச்சனையே இல்லை, பேசுங்க, பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு போட்டியாக ஒருத்தருக்கு இணையாக ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அந்த வயித்தெரிச்சல் நம்மளால தாங்க முடியாதுதான். புரியுது எனக்கு, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. உங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. உங்க தலைவனுக்கு ஈடு கொடுத்து ஒரு பொண்ணு வந்து நிக்கிறத சத்தியமா உங்களால தாங்கிக்க முடியாதுதான். பரவாயில்ல, அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. உண்மையா பேச வேண்டியது தானே.
உண்மையை நம்ம பேசுறதுல நமக்கு எதுக்கு தயங்கணும்? ஃபேட்மானே கூச்சப்படாதப்ப நம்ம மாதிரி ஆட்கள்லாம் எதுக்கு கூச்சப்படணும் சொல்லுங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜாக்லின் பண்ண இந்த சம்பவத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? இனிமே முத்துக்குமரனுக்கு ஒரு பயம் வரும், சீரியஸ்லி பயம் வரும். இதுக்கப்புறம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அதை நம்ம பேசுவாங்க, பேசுவோம். கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முத்துக்கிட்ட அது இல்லை. அவர் பயப்படுறாரு. ஒரு வாரம் ஒரு பேச்சு வாங்கிட்டாருன்னா அடுத்த வாரம் அவர் அமைதியாயிடுறாரு. ஆனா ஜாக்லின் அப்படி இல்லை. 10 வாரங்களாக என்னதான் திட்டு வாங்கினாலும் ஒரே மாதிரியான ஒரு கேம் தான் அவங்க கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமா நான் பாக்குறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.